இந்த உலகின் உயர்ந்த மலைகளில் ஒன்று இமயமலை. அந்த பனிக்குன்றின் மத்தியில் பிரகாசமான ஒரு அரண்மனை. அங்கே பிறந்தாள் தெய்வீக ஒளி கொண்ட பார்வதி, ஹிமவானின் அழகிய மகள்.
ஒரு நாள் அவர்களின் வாசலில் நாரத முனிவர் வந்தார். அவர் சிரித்து கூறினார், மகாராஜா,
உங்கள் மகள் பரம்பொருளின் சங்கமத்துக்கு பிறந்தவள். அவளுடைய வாழ்க்கை துணை வேறு யாரும் இல்லை, மகாதேவன் சிவபெருமான்.
இந்நேரம் கைலாசத்தின் சிகரத்தில் ஆழமான தியானத்தில் இருந்தார் சிவபெருமான். உலகத்தை காப்பாற்ற அவரை தியானத்தில் இருந்து எழுப்ப வேண்டிய சூழல் வந்தது. அதற்காக தன் புஷ்ப பாணத்தை எடுத்தான் காமதேவன். புஷ்ப பாணம் சிவனின் மார்பை தொட்டவுடன் ஆதியோகியின் கண்கள் திறந்தன. ஒரே கணத்தில் காமதேவன் கருகிப் போனா. உலகம் பயத்தில் நடுங்கியது. இதற்கெல்லாம் காரணமான பார்வதிக்கு மனம் தளரவில்லை. என் கணவன் சிவனே என்ற ஒரே எண்ணத்தோடு பனிமழை புயல் எதையும் பொருட்படுத்தாமல் கடுமையான தவத்தில் நின்றாள் பார்வதி.
அவளது பக்தி சிவபெருமானின் உள்ளத்தை உருகச் செய்தது. ஒரு நாள் முதிய சானியாசி வடிவில் சிவபெருமான் அவளைச் சோதிக்க வந்தார். சானியாசி கேட்டார், அந்த சாம்பல் பூசிக்கொண்டு பிச்சைக்காரன் போல் திரியும் யோகி உன் கணவன் ஆக வேண்டுமா? பார்வதி புன்னகைத்து, உலகம் பார்க்கும் உருவம் எனக்கு தெரியாது.
உலகத்தை அரவணைக்கும் பரிபூரணம் மட்டும் நான் பார்க்கிறேன். அவர் என் சிவன்.
அந்த நொடியில் சானியாசி மறைந்தார். மிக பிரகாசமான ரூபத்தில் சிவபெருமான் தோன்றினார். நீ என் சக்தி, நீ இல்லாமல் நான் இல்லை என்றார். இமயமலை அரண்மனை முழுவதும் திருக்கல்யாண தயாரிப்புகள் ஆரம்பமானது. தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் கூடினார். விஷ்ணு பெருமாள் அண்ணன் போல் நிகழ்வுகளை நடத்தினார். குபேரன் செல்வம் வழங்கினார்.
அன்று அந்த புனித நாள் வந்தது. அக்னி தேவனை சாட்சியாக வைத்து சிவன் பார்வதிக்கு மங்களம் சூட்டினார். லோகங்கள் மலர் மழையில் நனையின. திருக்கல்யாணத்தின் பின் சூரியாஸ்தமனத்தில் சிவன் பார்வதி கை கை பிடித்து கைலாசத்தை நோக்கி நடந்தனர். அன்பும் சக்தியும் ஒன்றாக இணைந்த அந்த நொடியில் பிரபஞ்சமே ஒளியால் நிரம்பி நின்றது. இது சிவபெருமானும் பார்வதி தேவியும் இணைந்த புனிதமான திருக்கல்யாண கதை.